ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து கவலைப்படாத rohit sharma, நீங்கள் வந்து RCBக்கு வந்து வாங்க. நீங்கள் வந்துட்டு சம்மதம் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக RCB franchise வந்து உங்களை வாங்குவதற்கு வந்து தயாராக தான் வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்ரீமதி மந்தனா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ரோஹித்தை வந்து கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து பேசியிருக்காங்க. ஏன்னா ரோஹித்துக்கும் mumbai indians மேனேஜ்மெண்ட்டுக்கும் இடையே வந்து பிரச்சனை வந்து இப்போ வந்து வெடிச்சிருக்கு. இது கண்டிப்பாக இன்னும் நாள் ஆக ஆக வந்து அதிகமாகும் அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். கடந்த ஒரு 2 வருஷமாக வந்து கப்பு வாங்கலை மும்பை. அப்போ வந்து ஆல்ரெடி அந்த ஒரு ப்ரெஷர் வந்து இருக்கும். இப்போ பாண்டியாவை கேப்டனாக போட்டு அவருக்கு கீழே வந்து ரோஹித் வந்து ஆடும் பொழுது கண்டிப்பாக அது வந்து சிக்கலை வந்து ஏற்படுத்தும். ஒருவேளை வரப்போகிற சீசனில் மும்பை கப்பு வாங்கிட்டாங்கன்னா ரோஹித்தை இன்னும் இன்சல்ட் பண்ணுவாங்க. கப்பு வாங்கலைன்னா ரோஹித் ஃபேன்ஸ் இன்னும் அதை வந்து கொண்டாட ஆரம்பித்து ரோஹித்தை தூக்குனது தப்புங்கிற மாதிரி வந்து பேச ஆரம்பிப்பாங்க. அப்போ எப்படி இருந்தாலும் பிரச்சனை வந்து அதிகமாக தான் போகுது. அந்த மாதிரி ஒரு சூழலை தான் மந்தனா வந்து நீங்கள் RCBக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கூப்பிட்டுருக்காங்க. இப்போ வந்து மந்தனா ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா, மந்தனா வந்து விமென்ஸ் cricket இல் அவங்க வந்து RCB ஃப்ரான்ச்சைஸில் தான் வந்து இருக்காங்க. முதல் சீசனில் வந்து RCB ரொம்ப படுமோசமாக வந்து சொதப்பியிருப்பாங்க. மந்தனாவும் படுமோசமாக வந்து சொதப்பியிருப்பாங்க. இருந்த போதிலுமே RCB franchise வந்து தொடர்ந்து மந்தனா வந்து சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஆண்கள் cricket னு பார்க்குறப்ப virat kohli தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் ஒரு முறை கூட கப்பு வாங்கலை. ஆனால் வந்து கோலியை அவருடைய விருப்பத்தின் பேரில் தான் அவர் கேப்டன் பொறுப்புலேருந்து விலகுறேன்னு அறிவிச்சார். RCB மேனேஜ்மெண்ட்டாக வந்து virat kohli வந்து தூக்கலை. அப்படி இருக்கிறப்ப RCB வந்து உங்களை நல்லா பார்த்துப்பாங்க, நீங்கள் வந்து சம்மதம் மட்டும் சொல்லுங்கள், RCBக்கு வந்து நீங்கள் வந்து வாங்க, நீங்களும் கோலியும் ஒன்றா ஆடுங்க, RCBக்கு வந்து கப்பு வாங்கி கொடுங்க, நீங்கள் 2 பேரும் வந்து ஒன்றா ஆடினீங்க அப்படின்னா நிச்சயமாக அது வந்து நடக்கும், உங்களால் முடியும் அப்படிங்கிற மாதிரி மந்தனா வந்து ரோஹித் கிட்ட வந்து பேசியிருக்காங்க. பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து rohit sharma இப்போதைக்கு வந்து மலுப்பலான ஒரு பதிலை தான் வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் RCBயில் ரோஹித்தும் கோலியும் ஒன்றா ஆடினாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மேட்ச் பார்க்கறதுக்கே வந்து வேற லெவலில் இருக்கும்னு சொல்லலாம். நன்றி.